ஓம் நம சிவாய. அடியேன் ராமேஸ்வர சுவாமிகள், ராமேஸ்வர தனுசுகோடி புண்ணிய கஷேத்திரத்தில் அதாவது இன்று பதினொன்று ஒம்பது ஈராயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற இரண்டு பத்து இரண்டு பத்து ஈராயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மகாலயபட்ச அமாவாசை. மகாலயபட்ச அமாவாசை மிகவும் அற்புதமான நாள். மகாலயம் என்றால் நமது முன்னோர்கள் ஆன்மாக்கள் கூட்டமாக வருவார்கள் என்று பொருள். மற்ற நேரங்களில் நாம் திதி, தர்ப்பணம் இதெல்லாம் செய்வது ஒருவருக்கு, அப்பாவுக்கு மட்டும், அப்பாவுக்கு மட்டும்தான் செய்வது. அந்த நேரத்தில் தாத்தா, முப்பாட்டன் இவர்களுக்கெல்லாம் சேர்த்து சொல்லுவோம். ஆனால் அது அப்பாவுக்கு மட்டுமே பயன் தரும், அப்பா அம்மாவுக்கு மட்டுமே பயன் தரும். தர்ப்பணம், திதி எல்லாம். திதி என்பது இந்த திதியிலிருந்து வர்ற அடுத்த வருஷம் திதி வரை ஒரு நாள், ஒரு நாளுக்கு அவர்களுக்கு உணவளிக்கின்றோம். அப்பாவுக்கு ஒரு நாள் உணவளிக்கின்றோம், அதுதான் திதி. திலகோமம் என்பது மூன்று தலைமுறைகளுக்கு செய்வது. திலகோமம் என்பது அப்பா, தாத்தா, முப்பாட்டன் மூன்று தலைமுறைகளுக்கு செய்வது. இந்த மகாலயபட்சம், இந்த மகாலயபட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான நாள் அனைத்து ஆன்மாக்களும் இருபத்தி ஓரு தலைமுறை ஆன்மாக்களும் கூட்டமாக வருவார்கள் என்று பொருள். ஆகையினாலே இந்த வருகின்ற மகாலயபட்ச அமாவாசை ராமேஸ்வர தனுசுகோடி புண்ணிய கஷேத்திரத்தில் சிறப்பான பூஜை நடைபெற இருக்கின்றது. எப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது, எல்லாருக்கும் தெரியும் தங்களுக்கு. இருந்தாலும் இந்த வருஷமும் எப்போதும் போல் எப்போதும் போல் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. தாங்கள் தங்களுடைய குடும்பத்துடன் வந்து கலந்து கொண்டு முன்னோர்களுடைய பூஜைகளை செய்து ஆசீர்வாதம் பெற வேண்டுகின்றோம், அழைக்குகின்றோம். அதே நேரத்தில் வர இயலாதவர்கள் வர இயலாதவர்கள் உங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்களை அடியனுக்கு வாட்ஸ்அப்பில் எழுதி அனுப்பினால் உங்கள் முன்னோர்களுடைய பெயராலே இங்கே அன்னதானம், பிரார்த்தனை, மோட்ச தீபம் ஏற்றி முன்னோர்களுடைய பெயர்களாலே இங்கே ஓமம் செய்து உங்களுக்கு வீடியோ அனுப்பப்படும். வீடியோ உங்களுக்கு அனுப்பப்படும் அன்னதானம் செய்து. அதற்கு உங்கள் உங்கள் சார்பாக, உங்கள் குடும்பத்தின் சார்பாக உங்களால் முடிந்த நிதியை அடியனுடைய கூகுள் பே நம்பர் தர்றேன். அதில் அனுப்புகிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு எல்லார்ட்டையுமே என்னுடைய நம்பர் இருக்குது, அனுப்பிடுங்க.
நம்பர் இல்லாதவர்கள், பேங்க் அக்கௌண்ட் இல்லாதவர்கள் அடியனுக்கு தகவல் தந்தால் நான் பேங்க் அக்கௌண்ட் தந்துடுவேன். உங்களுடைய நிதியை வழங்குங்க. நம்ம உங்களுடைய முன்னோர்களுடைய பெயராலே இங்கே மோட்ச தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்து, ஹோமம் செய்து, அன்னதானம் செய்து பிரார்த்தனை செய்வோம். வர இயலாதவர்கள், வர முடிந்தவர்கள் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தால் அடியனுக்கு முன்கூட்டியே உங்களுடைய தகவலை தாருங்கள். இங்கே நான் பேர் எழுதிக்கிடுவேன். முன்பதிவு அவசியம். இங்கே நான் பேர் எழுதிக்கிடுவேன். நீங்கள் வந்த உடனே நம்ம பூஜையில் முதல் நாள் சாயந்தரமே வந்துடணும். காலையில் ஆறு மணிக்கு பூஜை ஆரம்பிச்சிருவோம். பதினோரு மணி வரை பூஜை நடைபெறும். முன்னோர்களுடைய பூஜை பதினோரு மணியிலிருந்து மூணு மணி வரை அன்னதானம் நடக்கும். பதினோரு மணியிலிருந்து மூணு மணி வரை அன்னதானம் நடக்கும். அந்த அன்னதானத்துக்கு உங்களால் முடிந்த உதவி, அரிசி, பருப்பு, எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் வாங்கி தரலாம். அதுவும் இயலாதவர்கள் பணம் அனுப்பலாம். இங்கே உங்கள் குடும்பத்தின் சார்பாக இங்கே அன்னதானம் நடைபெறும். எப்போதும் போல் இந்த வருடமும் குறைவில்லாமல் நடந்திட உங்களுடைய உதவியை எதிர்பார்க்கின்றோம். உங்களுடைய உதவியை நல்கி முன்னோர்களுடைய ஆசி பெற்று, குலதெய்வத்தினுடைய ஆசி பெற்று சிறப்புடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். இது மிகப்பெரிய புண்ணிய சேத்திரம். கயாயாம் ஏகலட்சம், வாருணாசியம் திவிலட்சம், பிரயாகை சப்த லட்சந்து ஸ்ரீ சேது பந்தன கிராச மாத்திரதா. இங்கே ஒருவர் கண்ணமிட்டால் காசியிலே ஒரு லட்சம் பேருக்கு கண்ணமிட்டது சமம். வாருணாசியிலே மூன்று லட்சம் பேருக்கு அன்னமிட்டதுக்கு சமம். பிரயாகையிலே ஆறு லட்சம் பேருக்கு அன்னமிட்டதுக்கு சமம் என்று ஐயன் அகத்தியர் பெருமான் கூறியிருக்கின்றார். இந்த சேத்திரத்தினுடைய குருநாதர் அகத்தியர் பெருமான் பதஞ்சலி மகரிஷி. பகந்தலி பதஞ்சலி மகரிஷி அகத்தியர் பெருமானுடைய முன்னிலையில்தான் ராமருடைய குடும்பத்திற்கு பிரம்மகத்தி தோஷம் நீங்கிய இடம் இது. அப்ப முதன்மை குருவாக அகத்தியர் பெருமான் விளங்குகின்றார். இரண்டாவது குருவாக பதஞ்சலி மகரிஷி விளங்குகின்றார்கள். அவர்களுடைய திருப்பாதம் பணிந்து நாம் நம்மளுடைய முன்னோர்கள் செய்த நாம் செய்த பிரம்மகத்தி தோஷங்கள் நீங்க வேண்டும். அறிந்தும் அறியாமலும் நாம் செய்த பாவங்கள் நீங்க வேண்டும். நிறையா பாவங்கள் செய்திருக்கின்றோம், அறிந்தும் செய்திருக்கின்றோம், அறியாமலும் செய்திருக்கின்றோம். அந்த பாவங்களெல்லாம் விளங்க பிரம்மகத்தி தோஷம் நீங்கிய இடம் இறைவனாகிய ராமருக்கே பிரம்மகத்தி தோஷம் நீங்கிய இடம் இந்த புண்ணிய சேத்திரத்திலே நாம் எப்போதும் இந்த அன்னதானத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறைவில்லாமல் அன்னதானம் நடைபெற உங்களுடைய உதவியை எதிர்பார்க்கின்றோம். அதாவது அந்த சராசரங்களில் இருக்கக்கூடிய ஆன்மா சங்கமம் இந்த ராமேஸ்வர சேது பந்தன புண்ணிய சேத்திரம். அதனாலே அன்னதானத்துக்கு இங்கே ரொம்ப பிரதானம். ஆகையினாலே தங்களுடைய தங்களால் முடிந்த அன்னதான நிதியை வழங்கி இங்கே குடும்பத்துடன் வந்திருந்து இங்கே குடும்பத்துடன் வந்திருந்து உங்கள் முன்னோர்கள் பூஜை செய்து உங்கள் குடும்பத்தில் எல்லா நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். உங்கள் குடும்பத்தில் சீக்கிரம் திருமணம் நடைபெற வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்லா பிரிந்தவர்கள் ஒன்று சேர வேண்டும். இது நிறையா விஷயம் இங்கே இருக்கின்றது. ஆண் பெண் கடல் ஒன்று சேரக்கூடிய இடம் இது. பெண்கடலும் ஆண்கடலும் ஒன்று சேரக்கூடிய இடம். இங்கே பூஜை புனஸ்காரம் செய்தால், அன்னதானம் செய்தால் பிரிந்திருந்து இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகள் ஒன்று சேரும். அவ்வளவு புண்ணியமான சேத்திரம். ஆகையினாலே தாங்கள் முடிந்தவரை வந்திருந்து பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். முடியாதவர்கள் உங்களுடைய முடிந்த நிதியை வழங்கி இந்த பூஜையில் பங்கு கொள்ளுங்கள். இங்கே வந்த புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும். அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற வேண்டும். ஓம் நம சிவாய.